அண்மை செய்தி, விஜயின் பேச்சுக்கு விசிக Nagai எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் பதிலடி கொடுத்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் விஜய் நேற்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உரையாற்றினார். இந்நிலையில் விஜயின் பேச்சுக்கு விசிக Nagai எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் தற்பொழுது பதிலடி கொடுத்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாகை மாவட்ட எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் விஜயின் பேச்சுக்கு பதிலடி தரும் விதமாக செய்தியாளர் சந்தித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் நாகப்பட்டினத்தினுடைய பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவர் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படவில்லை, கடல் அரிப்பு தடுப்புச் சுவர் அமைக்கப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மீனவ கிராமங்களில், குறிப்பாக சாமந்தான்பேட்டை என்கிற கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கை. அந்த நீண்டகால கோரிக்கையை இந்த ஆட்சி காலத்தில் தான் நிறைவேற்றி ஐஐடியிலிருந்து ஆய்வுக்குழுவெல்லாம் வந்து அதை ஆய்வு செய்து பார்த்து இங்கே அமைக்கலாம் என்று அவர்கள் பரிந்துரைத்து அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடியில் அந்த திட்டம் நிறைவேறக்கூடிய அளவுக்கு அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல நம்பியார் நகர் என்கிற பகுதியில் கடல் அரிப்பு ஏற்படுகிறது என்று அந்த மக்கள் மிகவும் வருந்தினார்கள், கோரிக்கை வைத்தார்கள். கடந்த ஆட்சி காலத்திலெல்லாம் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இந்த ஆட்சி வந்த பிறகு சட்டமன்றத்தில் நாங்கள் எல்லாம் பேசி அந்த ஊருக்கு பத்து கோடி ரூபாய் செலவில் கடல் அரிப்பு தடுப்புச் சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதுபோல நாகூர் பட்டினச்சேரி, என்னுடைய தொகுதிக்குட்பட்ட ஊர்களை மட்டுமே நான் சொன்னால் கூட என்னால் மிகப்பெரிய பட்டியலை போட முடியும். நாகூர் பட்டினச்சேரியில் கடல் அரிப்பு தடுப்புச் சுவர் செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்பியார் நகர் கிராமத்தில் புயல் பாதுகாப்பு மையம் ஆறு கோடி ரூபாய் செலவில் அந்த மையம் எழுப்பப்பட்டிருக்கிறது. மீனவ மக்களை பாதுகாக்கக்கூடிய, புயல் வந்தால் அந்த பாதிப்பிலிருந்து மக்களை காக்கக்கூடிய புயல் பாதுகாப்பு மையம் கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி மீனவ மக்கள் சார்ந்தே என்னுடைய தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேளூர் தொகுதிக்குட்பட்ட அக்கரப்பேட்டை மிகப்பெரிய மீனவ மக்கள் வாழக்கூடிய பகுதி. அங்கே நூறு கோடிக்கு மேல் செலவில் ஒரு மிகப்பெரிய மீன் இறங்குதளம், மீன் பதப்படுத்தும் நிலையம் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வேளாங்கண்ணியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல சுற்றுலா மேம்பாடு, சுற்றுலா மேம்பாட்டில் என்னுடைய தொகுதியில் நாகூர் சில்லடி கடற்கரையில் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் செலவில் ஒரு நெய்தல் பூங்கா, இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்னொரு பூங்கா, அது இசைமுரசு நாகூர் ஹனிபாவுடைய நூற்றாண்டை முன்னிட்டு அந்த பூங்காவுக்குத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவருடைய பெயரை சூட்டியிருக்கிறார். அது விரைவில் திறக்கப்பட இருக்கிறது. பல்வேறு கட்ட பணிகள் சுற்றுலாவுக்கான மேம்பாட்டுக்காக, மீனவர் நலனுக்காக, அதுபோல உள்கட்டமைப்பு மேம்பாடு. நாங்கள் வந்து இந்த ஆட்சி அமைவதற்கு முன்னால் தேர்தலை சந்திக்கும் போது நாகப்பட்டினத்தில் அக்கரைப்பேட்டை மேம்பாலம், நாகப்பட்டினத்தை அக்கரைப்பேட்டை இணைக்கக்கூடிய மேம்பாலம் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருந்தது. அந்த ரயில்வே ட்ராக்குக்கு மேலே மட்டும் கெட்டி வச்சிருந்தாங்க. அதை இந்த பக்கமும் இணைக்கல, அந்த பக்கமும் இணைக்கல. ஏன்னா அதுக்கு நிலம் கையகப்படுத்தணும், மிகப்பெரிய பொருட்செலவாகும்னு சொல்லி கைவிடப்பட்ட ஒரு திட்டம். இந்த ஆட்சி வந்த பிறகு நாங்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நூத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பாலம் கட்டப்பட்டு இப்போது எழுபத்தைந்து விழுக்காடு பணிகள் முடிந்திருக்கிறது. இப்படி அவர் எதையுமே அது அங்க என்ன நடந்திருக்குன்னு கூட தெரிஞ்சிக்காம அங்க எவ்வளவு பெரிய வேலைகள் செய்யப்பட்டிருக்கு என்பதை பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லாமல் பேசியிருக்கிறார். காவிரியை இணைச்சிங்களா, குடிநீரை கொண்டு வந்தீங்களான்னு பேசியிருக்கிறார். நாகப்பட்டினம் வரலாற்றிலேயே ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டம், மிகப்பெரிய திட்டம், அந்த திட்டம் அங்கே வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் ஏறத்தாழ முடியும் தருவாயில் இருக்கு. அதனால வந்து எல்லா இடமும் குடிநீர், வீட்டுக்கு வீடு குடிநீர் இணைப்புக்கான வேலைகள் நடந்திருக்குது. அதனால் சாலைகள்ல வந்து தோண்டப்பட்ட குடிநீர் இணைப்புக்காக தோண்டப்பட்டதுனால சாலை எல்லாம் வந்து சிக்கலா போச்சு. திரும்ப அந்த சாலையை போடுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நிதி ஒதுக்கீடு பெற்று அப்படி ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதன் மூலம் இன்னொரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டு அப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அந்த ஊருக்கு பார்த்து பார்த்து செய்யப்பட்டிருக்கிறது. அவர் என்ன குற்றச்சாட்டை வைத்தாலும் அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கிறது. அப்போ அவர் வைத்த எந்த குற்றச்சாட்டுமே உண்மையிலே அந்த மண்ணுக்கு என்ன தேவை இருக்கிறதோ, என்ன கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதோ அதை சொல்லியிருந்தால் அது வந்து ஒரு மக்கள் நலனிலிருந்து பேசலாம்னு சொல்லலாம். மக்களுக்கு இந்த தேவை இருக்கு, அரசாங்கம் இதுவரைக்கும் நிறைவேற்றாம இருக்கு, அதை அவர் அட்ரஸ் பண்றாரு, ஒரு புதிய கட்சியா வந்து இதை கையில் எடுத்து பேசுறாரு என்றால் அது மக்கள் நலன் சார்ந்தது. ஆனால் ஏற்கனவே மக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் போய் அரசிடம் முறையிட்டு சட்டமன்றத்தில் வாதாடி அரசு அதை கனிவோடு பரிசீலித்து ஏற்றுக்கொண்டு நிதி ஒதுக்கீடு செய்து நிறைவேற்றப்பட்டிருக்கிற திட்டங்களை, நிறைவேற்றப்பட்டு வருகிற திட்டங்களை எல்லாம் செய்யவே இல்லை என்று சொல்லி சொல்வதனுடைய பின்னணி என்ன?
இவர் இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த நினைக்கிறார் ஒன்று. இப்படியெல்லாம் பொய்யை பேசுவதன் மூலம் அவர் சாதிக்க நினைப்பது என்ன? உண்மையை பேசுங்க, உண்மையிலே அந்த மண்ணுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்க. நாகூர் ஹாஸ்பிட்டலை பற்றி பேசியிருக்கிறார். நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனை என்பது நாற்பது ஆண்டுகளாக பழுதடைந்த நிலையில் இருந்த ஒரு மருத்துவமனையை இந்த அரசு வந்த பிறகு முழுக்க அந்த பழைய கட்டிடங்களெல்லாம் இடிச்சிட்டு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டும் பணி நடந்து வருது. ஆனாலும் அந்த மருத்துவமனை புதுசாக கட்டிடம் கட்டுறதுனால அதை மூடிடக்கூடாதுன்னு சொல்லி தற்காலிகமாக வேறு ஒரு கட்டிடத்தில் அந்த மருத்துவமனை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கே நான்கு பேர் பணியாளர்கள், மருத்துவர் உள்ளிட்ட பணியாளர்கள்னா அந்த நான்கு பேர் ஸ்டாஃபும் இருக்காங்க, வேக்கண்டே இல்லைங்க. அப்ப இதெல்லாம் அவர் தெரியாமலேயே அங்கே வந்து பேசிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் மருத்துவ பற்றா மருத்துவர்கள் பற்றாக்குறை என்பது அது நீண்ட கால பிரச்சனை அது. ஏன்னா அங்கே வந்து பணியாற்றுவதற்கு மருத்துவர்கள் பெரிதாக ஆர்வப்படுவதில்லை. அது இந்த ராமநாதபுரத்துக்கு போட்டுட்டா எங்களை தண்டிக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு காலத்தில் ஒரு புரிதல் இருந்தது போல நாகப்பட்டினத்தை பார்க்கிற மனோநிலை இருக்கிறது பணியாளர்கள்ட்ட. அப்படி ஒரு நிலை இருந்த பிறகும் கூட இந்த அரசு வந்த பிறகு முடிந்த வரைக்கும் ரோஸ்டர் சிஸ்டத்தின் மூலம் வந்து அங்கே பணியாளர்களை, மருத்துவ பணியாளர்களை, மருத்துவர்களை கொண்டு வந்து நிரப்பக்கூடிய பணியை ஒவ்வொரு கட்டத்திலும் செய்து வரக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சிருக்கிறோம், அது ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இடத்தில் சுற்றுலா தொடர்பாக அவர் வைத்த குற்றச்சாட்டு, மருத்துவத்துறை தொடர்பாக அவர் வைத்த குற்றச்சாட்டு, உள்கட்டமைப்பு தொடர்பாக அவர் வைத்த குற்றச்சாட்டு, கோட்டை வாசல்ல வந்து பாலம் வந்து கெட்டாமல் இருக்காங்க, பழுதடைந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. கோட்டை வாசல் பாலத்தை பற்றி ஒரு ஆய்வை செய்து பொதுப்பணித்துறையின் மூலம், நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் ஆய்வு செய்து அந்த பாலம் ஸ்டெபிலிட்டியாக இருக்கு, அது இன்னும் பல ஆண்டுகள் தாக்கு பிடிக்கும், தாங்கும் என்று ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ பல ஆண்டுகள் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு பாலத்தை போய் யாராவது இடிப்பாங்களா? அரசு என்ன இப்போ கா கஜானால நிரம்பியா இருக்கு பணம். அப்போ தேவை ஏற்படும் போது தான் அதை செய்ய முடியும். அப்போ அதையும் ஆய்வு செய்து விட்டு ரிப்போர்ட் சாதகமாக வந்ததுனால அது இப்போ தேவையில்லை, அது இடிக்க வேண்டியதில்லை, அது நல்லா இருக்கு, இன்னும் பல ஆண்டுகள் அது தாங்கும் என்பதனால் அந்த பாலம் கட்டலை. எங்க பாலம் தேவையோ அங்கே கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி எல்லா திட்டமும் நான் பட்டியல் போட்டு சொல்ல முடியும், பெரிய லிஸ்ட்டு, அது அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு தேவையில்லை. தொகுதி மக்களுக்கு தெரியும், அவங்க பார்க்குறாங்க இந்த அரசு அமைந்த பிறகு அங்கே எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒவ்வொன்றா டெவலப் ஆகிருக்கு, இந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் பார்க்காத காட்சி இப்போ எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறத அந்த மண்ணின் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவருக்கு உண்மையை சொல்லி அரசியல் செய்வதற்கு ஏதும் இல்லாததனால் அவதூறு அரசியலை, பொய் அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். அது நீடிக்காது, நிலைக்காது. அவர் வந்து ஒரு நாகரிக அரசியல் செய்யட்டும், உண்மையிலே மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேசட்டும். அதை விடுத்துவிட்டு அண்ணாமலையினுடைய இடத்தை நிரப்புவதற்கு அவர் தேவையில்லை, ஆர் என் ரவியினுடைய இடத்தை நிரப்புவதற்கு அவர் தேவையில்லை. தமிழ்நாட்டில் இப்படி நிறைய பேர் நம்ம பார்த்துட்டோம். அந்த இடத்தை பிடிப்பதற்கு விஜய் ஏன் துடியாக துடிக்கிறார் என்பதுதான் நம்முடைய கேள்வி.
பல்கலைக்கழகத்துல எந்த துறையுமே இல்லைன்னு சொன்னாரு. அது அதுக்கு நீங்க விளக்கம் அளிச்சீங்க.
அது திருவாரூர்ல போய் பேசியிருக்காரு. அது திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம். ஒன்றிய அரசு நம்ம வந்து ஒவ்வொன்றையும் பெறுவதற்கு, அதுவும் கல்வி ரீதியாக பெறுவதற்கு எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், இந்த மாநில அரசு எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்குது, மாநில கட்சிகளை களத்தில் இறங்கி எப்படிப்பட்ட போராட்டங்களை நம்ம நடத்திட்டு இருக்கோம்னு தெரியும். அப்போ அவர் யாரை குற்றச்சாட்டணும்? ஒன்றிய அரசு தொடர்பாக, இப்போ ரயில்வே ஸ்டேஷன் தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், ஒன்றிய பல்கலைக்கழகம் தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுவும் ஒழுங்காக தெரிஞ்சுக்கிட்டு வச்சிருக்கலாம். அப்போ ஒன்றிய அரசை நோக்கி அவர் நம்மளோட சேர்ந்துல பேசணும். எங்க பேசுறாரு? பாஜக தொடர்பான விஷயங்கள்ல அவர் எங்க வெளிப்படுறாரு? அப்ப அவருக்கு திமுகவை குறிவைப்பதற்கான அஜெண்டா யாராவது கொடுத்துருக்காங்களா? அதுதான் ஒரு வேலையா? ஒரு கட்சியை குறிவைப்பது என்பது ஒரு புதிய சக்தியின் வேலையா? எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டு அரசியல் நான் பார்த்தது இல்லையா? ஒரு புதிய வரவு என்றால் என்ன செய்வாங்க? இருக்கிற எல்லாரும் தப்பும்பாங்க. இந்த கட்சி தப்பு, இந்த கட்சி தப்பு, இவங்க செய்யல, அவங்க செய்யல, நான் செய்வேன் அப்படின்னா ஒரு புதிய சக்தி களத்துக்கு வரும். ஆனா இங்க எந்த கட்சியை பத்தியும் பேசுறது கிடையாது, பேச வேண்டியதை பேசுறது கிடையாது. தமிழ்நாடு இன்றைக்கு சந்தித்து வரக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடியே ஒன்றிய பாஜகவால் வந்திருக்கிற நெருக்கடி தான். நம்முடைய மாநில உரிமை தொடர்பான விஷயங்கள்ல பாஜகவோட நிலைப்பாடு, ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, கல்வி தொடர்பான விஷயத்துல ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, நம்முடைய நிதி ஆதாரங்கள் விஷயத்துல ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, நம்முடைய நதிநீர் பிரச்சனைகள்ல ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, ஒவ்வொன்றையும் பாருங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு முட்டுக்கட்டை போடுவதாகவும் நமக்கு முரண்பாடான கருத்தை கொண்டு வந்து நம் மீது திணிப்பதாகவும் இருப்பது யாரு? எந்த கட்சி, எந்த அரசு? அப்ப அந்த அரசை நோக்கி நீங்க என்ன உங்களுடைய வெளிப்பாடு இருக்கு? அப்ப வெளிப்பாடே இல்லை, மேம்போக்காக இருக்குது. இன்னைக்கு ஒன்றிய அளவில் ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்து போராடிக்கிட்டு இருக்கார், வாக்கு திருட்டு. அதை இந்த புதிய சக்தி விஜய் எந்த அளவுக்கு அட்ரஸ் பண்றாரு? அப்ப அந்த பக்கம் திரும்புறதே கிடையாது. சும்மா ஒரு தீர்மானத்தை போடுறது, அந்த தீர்மானத்தை கூட மாநாட்டில் வாசிக்கிறது கிடையாது. மறைமுகமாக இவங்களே பூட்டி வச்சுக்கிட்டு ப்ரெஸ்ஸுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. மாநாட்டில் வச்சா மக்களுக்கு தெரிஞ்சிடும்ல. அப்போ மக்களுக்கு தெரியும் தெரிஞ்சிடவும் கூடாது, அந்த பிரச்சனை பேசுபொருளாகவும் ஆகிடக்கூடாது. ஆனால் திரு தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றிருக்கோம்னு சொல்றதுக்கு ஒரு சான்றுக்கு காட்டுறதுக்கு ஒரு பேப்பர் வேணும். இப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரசியலை வந்து இங்கே உட்காந்துட்டு ஒப்பீனியன் மேக்கர்ஸ் உட்காந்துட்டு ஆஹா ஓஹோ அவர் பேச்சை பார்த்தீங்களா, ஃபயர் விட்டார் பார்த்தீங்களா, அப்படி பார்த்தீங்களா, இப்படி பார்த்தீங்களான்னா என்ன ஃபயர் விட்டார்? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். நாகப்பட்டினம் தொடர்பாக நேற்று அவர் பேசிட்டு போனதுல ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். அப்போ அது எப்படி ஃபயர் விட்டதாகும்? இங்கே என்னங்க எல்லாருமே வந்து இதாக உட்காந்துட்டு இருக்கோமா? யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போகலாம், பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லையா? அப்போ அப்படியெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை மக்கள் கூர்மையாக பார்க்கிறார்கள். அவருக்கு கூடுகிற கூட்டம் என்பது அவருடைய சினிமா கவர்ச்சிக்கு கூடுகிற கூட்டம். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியையே தொடங்காமல் இதே விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துக்கு வந்திருந்தாருன்னு வைங்க, நேற்று வந்தது அப்படியே ஒரு கட்சியெல்லாம் விட்டுருங்க, தவெக கிடையாது, விஜய் நாகப்பட்டினத்துக்கு வர்றாருன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு ஒரு நாள் பயணம் அந்த ஊரில் அவர் நிகழ்த்தினா இந்த கூட்டம் வருமா வராதா? இதே கூட்டம் வரும், இதோட கூடுதலாக கூட வரும். எல்லாரும் வந்து கூட பார்த்துருப்பாங்க. ஏன்னா அப்போ வெறும் விஜயா, ஒரு நடிகர் விஜயா, எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ அவருக்கு இருக்கிற அந்த சினிமா கவர்ச்சி என்பது அது ஒரு நிலையானது. அதை வைத்துக்கொண்டு அவர் வந்து அப்படி ஃபயர் விட்டுட்டார், இப்படி ஃபயர் விட்டுட்டார்னு சொல்லி இப்படி பல பேர் பேசுவதும், இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவதும், அவர் வந்து கேள்விகளாக அடுக்கி விட்டார், சவால் விட்டு விட்டார், தைரியம் இருக்கான்னு கேட்டுட்டார். முதல்ல நீங்கள் பிரஸ்ஸை சந்திக்க அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்காத தலைவர்களே கிடையாது உலகத்தில். ஊடகவியலாளர்கள் வைக்கக்கூடிய கேள்விகளை எதிர்கொள்வதுதான் துணிச்சல். அரசியல் அந்த துணிச்சல் வேணும். முதல்ல முதல் அடிப்படை தகுதி அதுதான். எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, பதில் சொல்றேன் என்பதுதான் ஒரு ஒரு தலைவருக்கான இலக்கணம். அது எங்க போச்சு உங்கள்கிட்ட? நேற்று வந்து பிரஸ் அப்பவும் உங்களை நோக்கி வர்றாங்க. நீங்க அவங்கள வந்து பார்க்காத போதும், அவங்கள வந்து நீங்க பார்க்க விரும்பாத போதும், அவங்க அவங்க கடமையை செய்கிறாங்க, மைக்கை நீட்டுறாங்க, உடனே கண்ணாடியை தூக்குறீங்க. என்னன்னு கூட கேட்கறதுக்கு உங்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை. நீங்க துணிச்சலை பத்தி மற்ற தலைவர்களுக்கு சவால் விடுறீங்க. முதல்ல இந்த அடிப்படை துணிச்சலை நீங்கள் பெறுங்கள். இது துணிச்சல்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு சாதாரண அடிப்படையான ஒரு தகுதி. இது இந்த தகுதி கூட நீங்கள் இன்னும் அடையவில்லை. அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு பிம்பம். உங்களுடைய புகழ் என்பது சினிமாவின் மூலம் கிடைத்திருக்கிற புகழ். உங்களுக்கு எல்லாரும் ரசிகர்களாக இருக்காங்க. நாங்கள் கூட உங்கள் படத்தை விரும்பி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அடுத்த படம் வந்தாலும் பார்ப்போம், கடைசி படத்தையும் பார்த்தோம். அப்போ எங்களெல்லாம் உங்கள் கணக்கில் வச்சுப்பீங்களா? அப்போ உங்கள் கணக்கு என்பது என்ன? ஒரு தேர்தலையாவது நீங்கள் சந்திச்சிருக்கணும். நீங்கள் கட்சி தொடங்கி ரெண்டு ஆண்டுகளில் உங்களுடைய துணிச்சலை நிரூபிப்பதற்கு பல இடைத்தேர்தல்கள் வந்தது, போட்டியிடலை நீங்கள். நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, உங்களுடைய கொள்கை எதிரியை களத்தில் சந்திச்சிருக்க முடியும், போட்டியிடலை நீங்கள். இருபத்தாறு தேர்தலுக்கு கூட இப்போ கடைசியாக ஒரு படத்துக்கு ஆறு மாதம் கால் ஷீட் கொடுத்த மாதிரி இப்போ ஒரு ஆறு மாதம் கால் ஷீட் கொடுத்துருக்கீங்க. இந்த படம் ஓடுனா கன்டினியூ பண்ணுவீங்க, இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடுவீங்க. அது ஏற்கனவே ஒரு கேரள ஒரு திரைக்கலைஞர், ஒரு நடிகை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னார் அப்படின்னு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் மறுக்கலை. அப்போ இப்படித்தான் இந்த அரசியல் வந்து முன்னிறுத்தப்படுகிறது. இதை அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு சுயம்புவாக களத்திலிருந்து வர்ற ஒரு லீடரோட ஒப்பிட்டு, எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய லீடர்ஸோட ஒப்பிட்டு, எந்த கேள்வியை வைத்தாலும் பதில் சொல்லக்கூடிய லீடர்ஸோட ஒப்பிட்டு.
திமுக ஆட்சியில் நாகை மாவட்டத்திற்கு எந்த திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை என்று நேற்றைய தினம் விஜய் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்த நிலையில் அதற்கு நாகை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் தற்பொழுது பதிலடி கொடுக்கும் விதமாக பதிலளித்திருக்கிறார். இந்நிலையில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படவில்லை என்றும் தூண்டில் வளைவு பாலம் அமைக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் திமுக ஆட்சியில்தான் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த தூண்டில் வளைவு பாலம் அமைக்க ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றும், கடல் அரிப்பு தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடல் அரிப்பு தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் நாகை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை அவர் பட்டியலிட்டு அவர் விளக்கமளித்தார். அதன் காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்தோம்.